நம்பிக்கை என்கின்ற ஒற்றை சொல்லில் வாழ்க்கையை இழந்து விட்டு நம்பிக்கையான ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளில போகிறாரு அப்படிங்கிறதாங்க உண்மை. உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு மிதுன ராசினியர்களே, உங்களை விட்டு செல்லக்கூடிய ஒரு உறவு உங்களுக்கு நல்லதாக தான் அமைய போகுது அப்படிங்கிறதை நம்புங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் இந்த அளவுக்கு யார் மேலேயும் ட்ரஸ்ட்டுங்கிறது வைக்காதீங்க மிதுன ராசினியர்களே. நான் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் 3 நபர்கள் வருகிறார்கள். அந்த 3 நபர்களும் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளில போயிடுறாங்க. அந்த 3 நபர்கள் வெளில போறாரு அப்படிங்கிறத விட தாண்டி உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான நபர் வெளில போறாரு, ஏன் வெளியில போறாங்க, அவங்கள தடுப்பது எப்படி, என்ன பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு வசமாகும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ கவனமாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் 2025 அக்டோபர் மாதம் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக தேவைப்படக்கூடிய ஒரு வீடியோ. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 ராசிகள் 2 மனங்கள் இணைந்தால்தான் மிதுன ராசி அப்படின்னு சொல்கிற மாதிரி மிதுன ராசிக்கு அவ்வளோ ஒரு தேவை இந்த வாழ்க்கையில் முக்கியம். அன்புங்கிறத ரொம்ப ரொம்ப ஏங்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க யாருடைய வாழ்க்கையிலும் அதிகமாக தொந்தரவு செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு நமக்குன்னு ஒரு அன்பு, நமக்குன்னு பிடிச்சவங்க ஒருத்தங்க வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு நிறைய நினைப்பாங்க. நம்பி நம்பி அதிகமாக ஏமாறுவீங்க. யாரை ரொம்ப அதிகமாக நம்புறீங்களோ அவர்கள் ஒவ்வொரு கட்டத்துலையும் உங்களை ஏமாற்றிட்டே போவாங்க. நீங்கள் ஒரு ஆலமரம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு கிளை, ஒரு இலையுதிர் காலம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஏன் மிதுன ராசிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, எதிர்பார்ப்பு. எல்லார் மேலேயும் எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு எப்போதுமே சந்தோஷத்தை தராது. இந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு மன நிம்மதியை தராது. நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் நிறைய தோல்வியை தரும், நிறைய தடைகளை தரும், நிறைய தாமதங்களை தரும். இதையெல்லாம் தடை தெரிந்து தான் வாழ்க்கையை வாழ்வீங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அன்புக்கு ஏங்கி பணத்தை இழந்து, நகையை இழந்து, மானத்தை இழந்து, மரியாதை இழந்து வாழ்க்கையில் உயிருக்கு போராடி வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆக்சுவலாக நீங்கள் அதிகமாக ஆசைப்படுறது எதுக்கு தெரியுமா? நகையோ பணமோ தங்கையுமோ கிடையாது. நம்மளை சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு ஒரு அன்பும், நம்ம இருக்கோமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மனிதரும் வாழ்க்கையில் இருந்தாலே ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டே ரெண்டு சிக்கல் தான் அதிகமாக ஏற்படுது. ஒன்று காதல் தோல்வி, இன்னொன்று திருமணத்திலும் தோல்வி.
இந்த காதலில் தோல்வி அப்படிங்கிறது தன்மையில தான் தப்பு, நம்ம தான் சூஸ் பண்ணுற வாழ்க்கையை, இதனால தான் நம்ம ஏமாந்து போகிறோம்னு நினச்சி தன்னைத்தானே சரி செய்து கொள்வார்கள். அதற்கும் சில காலம் எடுக்கும். ஆனால் இந்த திருமண உறவு அப்படிங்கிறது அம்மா அப்பா பார்த்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. அம்மா அப்பா அரேஞ்ச் பண்ணி வச்சும் அதில் ஃபெயிலியர் வருது. சரி, அவர்களுக்காக நம்ம வாழ்க்கையை சதிப்பிச்சுக்கிட்டு போவோம், அட்ஜஸ்ட் பண்ணி போவோம், பொறுமையாக போவோம் நடந்தாலும் அந்த காலமும் நேரமும் வேஸ்ட் ஆகுதே தவிர பலன் இல்லை. அப்படிங்கும்போது எதற்காக வாழ வேண்டும்? ஏன் நம்மளுடைய திருமண வாழ்க்கையிலும் காதல் வாழ்க்கையிலும் தோல்விகள் ஏற்படுது, தவறு ஏற்படுகிறது அப்படிங்கிறத ஆழமாக சிந்திக்கும் போது இந்த மூன்று நபர்களால் தான் ஏற்படுது அப்படிங்கிறது தெரிய வருது. அதற்கு நம்ம என்ன செய்ய போகணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கையில் எந்த நிமிடத்தில் இதை நீங்கள் போட்டு கேட்டாலும் அது உங்களுக்கு தேவைப்படும். அதனால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது உங்கள் மிதுனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் ஒரு ஃப்ரீ அட்வைஸ் சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முடிந்த வரைக்கும் விருச்சிகம் மகரம் உங்கள் வாழ்க்கையில் செட் ஆக மாட்டாங்க. இதை நீங்கள் லைஃப் லாங் காதலிச்சாலும் சரி, 15 வருடம் திருமணத்தை தாண்டிய உறவில் இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் பண்ணாலும் சரி, தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த ரெண்டும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒத்தே போகாது. அதை மீறி நீங்கள் இதில் இறங்கி பல சிக்கல்களை சந்தித்து வாழ்க்கையை வெறுத்து போகிறதுக்கு அந்த முளையிலேயே கிள்ளி எறிகிறது தான் பெஸ்ட். உங்கள் வாழ்க்கையில் வரும் முதல் நபர் இவர் என்ன செய்வார்னா, திருமணம் உங்களை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைக்குள்ளே வருவார். திருமணம் செய்கிறவர் என்ன செஞ்சிருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் தொடங்குவார். தொடங்குறவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்காத ஒவ்வொரு செயலையும் செய்ய ஆரம்பிப்பார். உங்களுக்கு பிடிக்காத ஒவ்வொரு செயலையும் செய்ய வைப்பாருங்கிறத விட, நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்க, உங்கள் மனசு என்ன விரும்புது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு நேர் ஆப்போசிட்டாக செயல்படுவார். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்கள் மனசு நீங்களே தப்புன்னு சொல்லி நீங்களே இந்த லைஃப்லேருந்து வெளில போகிறதுக்கு உதவியாக இருப்பார். ஸோ இவரோட டாஸ்க் எங்கே தெரியுமா போய் லாஸ்ட்டாக முடியும்? உங்கள் திருமண வாழ்க்கை, பந்தம், உறவு பிரிந்து போயிடும். ஸோ முதல் நபர் அப்படிங்கிற திருமண வாழ்க்கையை செய்து வரக்கூடிய முதல் நபர் உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளிலப்படுவார். ரெண்டாவது நபர் உங்கள் திருமண வாழ்க்கையை மீறி காதல் வாழ்க்கை, அதுவும் அன்புங்கிறத அதிகமாக பொழிவார். நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய சத்தியம், நிறைய என்ன சொல்கிறது, ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் கொடுத்து உங்கள் லைஃப்குள்ளே உள்ளே வருவார்.
லைஃப்ல இதை மாதிரி யாருமே உங்களை வச்சுக்க மாட்டாங்க, பார்த்துக்க மாட்டாங்க. அவ்வளோ ஒரு அஷூரன்ஸ். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் பழக்கமாக இருக்காது, நீண்ட நாள் பழக்கமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது சரி எது தப்புன்னு உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான அட்வைஸ் கொடுப்பார். இவர் எவ்வளவு ஸ்பீடாக உங்கள் லைஃப்பில் உள்ளே வராரோ அதை விட தாண்டி அவ்வளவு ஸ்பீடாக வெளில போயிடுவார். உள்ளே வரும்போது 1008 காரணங்கள், 1008 ரீசன் சொல்லி உள்ளே வருவார். வெளியில் செல்லும் போது எதற்காக சென்றோம் என்பதை கூட சொல்ல மாட்டார். என்ன பிரச்சனை, எதனால் பிரியற, என்கிட்ட ஏதாவது தப்புன்னா அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற வார்த்தைகளே கிடையாது. நான் வெளில போகிறேன், எனக்கு பிடிக்கல, ஏன்னா நீங்கள் திருமணம் பண்ணல, கேள்வி கேட்க முடியாது, வெளில போயிடுவார். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய மூன்றாவது நபர் இவர் தான் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பர்சன். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் இருக்கீங்கன்னு நல்லாவே அவருக்கு தெரியும். நீங்கள் ஒரு திருமண வாழ்க்கையில் ஏமாந்து போயிருக்கீங்க, காதலில் ஏமாந்து போயிருக்கீங்க, பணத்தால் கஷ்டப்பட்டு போயிருக்கீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஒரு லவ் அஃபேரில் மாட்டிக்கிட்டு வெளில வந்திருக்கீங்க, போலீஸ் ஸ்டேஷன் டைவர்ஸ் கேஸு, நிறையா என்ன சொல்கிறது, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஏமாந்து போய் நிற்கிறீங்கிற விஷயங்கள் முதற்கொண்டு அணு அணுவாக தெரிஞ்சு வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்ட அனைத்து விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு நபர் உங்கள் கஷ்டத்தை தாங்குறேன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் நடக்காதுங்கிறதையும் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை ஏமாத்துவார் பாருங்க. அவர் உங்களை யூஸ் அண்ட் த்ரோவாக தான் யூஸ் பண்ணியிருக்காரு, உங்களை தன்னுடைய தேவைக்காக செல்ஃபிஷாக யூஸ் பண்ணியிருக்காரு. இன்னும் குறிப்பிட்ட சில நாட்களுக்கு டைம் டியூரேஷனோட வேறு ஒரு நபரையும் வைத்து கொண்டு உங்களை கேம் ஆடி இருக்காருன்னு தெரிய வரும்போது உங்கள் மனசு சில்லு சில்லாக உடஞ்சிரும். திருமணம் பண்ணி வாழ்க்கை இழந்தா கூட பரவாயில்ல, காதல் பண்ணி வாழ்க்கை இழந்தா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மூன்றாவது நபர் தன்னுடைய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தன்னை பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அதை சாதகமாக பயன்படுத்தி நம்மளை மனசை கஷ்டப்படுத்தி ஏமாற்றி நம்ம லைஃப்பை சுக்கு நூறாக உடைக்கிறாங்க பாருங்க, அங்கே தாங்க இருக்காங்க. ஏன்னா உடல்ல ஒரு காயம்னா கூட அது ஆறிடுங்க, உள்ளத்தில் இருக்கிற காயம் எவ்வளவு மருந்து எவ்வளவு ஆன்டிபயோட்டிக் கொடுத்தாலும் சரியாகாது, வடுவாக போயிடும். இருந்தாலும் இந்த வீடியோவோட கான்செப்ட் உங்களை விட்டு செல்லக்கூடிய உறவை தடுக்கின்ற மூன்று வரிகள் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், முடிஞ்ச வரைக்கும் மிதுனராசினியர்களை இப்போ டைம் நல்லா இருக்கு, உட்காந்து பேசி பாருங்க. நம்பர் 1. நம்பர் 2, 6 மாதம் பிரிஞ்சிருக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன கேப் கொடுத்து பாருங்கள். இல்லைங்க எதுவுமே சரி வரல, வாய்ப்பே இல்லை, நான் நிறைய டைம் கொடுத்துட்டேன், பரவாயில்ல இன்னொரு வாட்டி கொடுத்து பாருங்கள். எதுவுமே சரி வராத பட்சத்தில் பிரிந்து விடீர்கள். அவ்வளோதான், வேறு ஆப்ஷனே கிடையாது. அதே நேரத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனாக சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பழனி மலை ஏறி இறங்குங்கள். இரவு நேரங்களில் வளர்பிறை பௌர்ணமி டயத்தில் ஏறி இறங்குங்கள். வளர்பிறை சந்திரன் நேரத்தில் இரவு நேரத்தில் ஏறி இறங்கினீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் 2 மடங்கு வெற்றிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு லாட்ரி சீட்டு யோகமே இல்லைனாலும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா லாட்ரி சீட்டு யோகம்லேருந்து வாழ்க்கையே திரும்பி உங்கள் கையில் வந்து உட்கார்றதுக்கான அமைப்பும் ஏற்படும். கண்டிப்பாக அந்த வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறையா கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் உங்கள் வாழ்க்கையை பற்றிய நிறைய வீடியோக்கள் போட போகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சார் இது எனக்கு ஆப்ட் ஆகுது, என் ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சொல்யூஷன் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.